ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இன்றைய தினம் நாம் மேற்கொள்ளவிருக்கும் பணிகளை அன்னையின் ஆசியுடனும் பக்தியுடனும் செய்யும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. சொன்ன சொல்லை மறுபடியும் மாற்றி கேட்க முடியாது. அதனால் சொல்லும் சொற்களை உணர்ந்து சொல்ல வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ராமநாதபுரம் மாவட்டம் ஹவுசிங் போர்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே தெய்வம். அம்மா, என் பேர் மஞ்சுளான்னுட்டு நான் பங்கார்பேட்டை தாலுக், கோலார் மாவட்டம் பங்கார்பேட் தாலுக்கில் இருந்து வந்துட்டுருக்கேன் சக்திமா.
இருபத்தைந்து வருடமாக நான் மாலை போட்டுன்னு வரேன். அம்மாவை பற்றி அற்புதம் சொல்லணும்னு ரொம்ப இருக்குங்க. அம்மா அம்மாவை நினச்சாவே கண்ணில் தண்ணி வரும். அந்த மாதிரி அம்மாவை பார்த்தாவும் கண்ணில் தண்ணி வரும். ஏன்னா எங்கள் குறைங்க சொல்கிறது போது அம்மா கேட்டு எங்களுக்கு அதை வழிநடத்தி கொடுப்பாங்க. அம்மா எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தையில் அர்த்தம் இருக்கும். அதை நம்ம கீழ்ப்படிஞ்சு நடந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதில் ஒரு பலன் கிடைக்கும். இப்போ அம்மா இருக்க இருக்காங்கோ, அம்மா கண்டிப்பாக கருவறையில் இருக்காங்க. ஆனால் கூட அம்மாவை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது, அழுவாவும் இருக்குது, நோவாக இருக்குது. ஆனால் அம்மா வந்து இங்கே கருவறையில் இருக்காங்கன்னு நம்ம கண்டிப்பாக வந்து நினச்சி அம்மாவை தியானம் பண்ணுங்க. நூற்றி எட்டு மந்திரத்தை விடாத தொடர்ந்து ஒரு நாள் விடாத படிச்சுன்னு வாங்க. அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் கேட்குற எந்த ஒரு இதாக இருந்தாலும் அம்மா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகத்தில் நம்மை நாமே வருத்தி கொண்டுதான் உழைத்து முன்னுக்கு வர வேண்டும். இதில் பெறுகின்ற முன்னேற்றம்தான் நிலையான முன்னேற்றம் என எடுத்துரைத்த நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை விருதுநகர் மாவட்டம் சின்னாஞ்செட்டிப்பட்டி பந்தல்குடி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக சிறப்பாக கொண்டாடினர். அன்றைய தினம் செவ்வாடை தொண்டர்கள் நிகழ்வில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு நோட்டு மற்றும் பேனா வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.